சாய் உறவுகளுக்கு அனைவருக்கும் வணக்கம். வியாழக்கிழமை தோறும் நமது சேனல் சார்பாகவும் நமது சேனல் சாய் குழந்தைகளின் சார்பாகவும் ரோட்டோரம் அமர்ந்திருக்கும் வயதானோருக்கும் இயலாதோருக்கும் அன்னதானம் வழங்கிக் கொண்டிருக்கின்றோம். அன்னதானத்திற்கு ஆதரவு தரும் சாய் குழந்தைகள் தரலாம். ஓம் சாய்ராம்.
ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, என் செல்வமே, என்ன இப்போது நடக்கும் நிகழ்வுகளையும் இருக்கும் மனிதர்களையும் பார்த்து என் பிள்ளையான நீ களைத்து போய்விட்டாயா? அதற்குள்ளாகவா இந்த மாறும் மனிதர்களின் அங்கீகாரத்திற்கு ஏங்கினால் இப்படி களைத்துதான் போவாய். நீ செய்வதை உனக்காக ஆனந்தமாய் செய்தால் உன் கர்ம வினை அகல்வதை நிச்சயம் நீ உணர்ந்து கொள்வாய். உன் சாயப்பா உன்னை நிச்சயம் வெற்றியடைய செய்வேன். கலங்காதே. நீ விரும்பியதை அடைய, நீ நினைத்தது நடக்க உனக்கான நல்ல நேரம் வந்துவிட்டது. எனது அருள் உனக்கு நிச்சயம் நிலைத்து நிற்கும். உன்னை அது பலப்படுத்தும். என் பிள்ளையே, உன் கண்கள் சிந்திய கண்ணீருக்கும் உன் மனம் அடைந்த வேதனைக்கும் காரணமானவர்கள் பதில் சொல்லும் நேரம் இது. தீர்க்கமான தீர்வு நிச்சயம் உனக்கு கிடைத்தே தீரும். என் பிள்ளையே, உன் வாழ்க்கையில் உன்னையும் உன் துணையையும் பிரிக்க சுற்றி உள்ள நபர்கள் போட்ட நாடகம்தான் உன் வாழ்க்கையை இந்த நிலைக்கு ஆளாக்கிவிட்டது. ஆனாலும் என் அன்பு பிள்ளையான நீ நானே கதி என்று என்னையே நம்பியிருந்தாய். என் வார்த்தைகளுக்கு மதிப்பு கொடுத்து பொறுமையாக காத்திருந்தாய். அந்த பொறுமைக்கான பலன் இப்போது உன்னை தேடி வந்துவிட்டது. என் பிள்ளையே, அத்தனையும் மாறும் நேரம் இப்போது உனக்கு உகந்தவையாக இருக்கிறது. கலங்காமல் தைரியமாக இரு. உன்னை விட்டு சென்ற உறவு இனிமேல் நீதான் உலகம், ஏன் உன்னை விட்டு சென்றோம் என்று கதறி அழுது கொண்டிருக்கிறது. விரைவில் அந்த உறவு உன்னை தேடி வரும். உன் சாயின் ஆசீர்வாதத்தோடு நீங்கள் இருவரும் மகிழ்ச்சியாக வாழ்வீர்கள். என் பிள்ளையே, என்னுடைய ஆசீர்வாதம் உனக்கு பரிபூரணமாக நிலைத்து நிற்கும். ஓம் ஜெய் ஸ்ரீ சாய்ராம்.